காம போல.
சின்ன சின்ன
அப்புறம் எழுந்துக்கிறேன்.
தள்ளி நில்லுங்க, சாஞ்சிட்டு நிக்கிறீங்க. உபஸ்துல
அது ஒரு நாள் ஆயிரும். ஜிபியை பொறுத்து. நான் லைவ் கரெக்டாக வந்து
படே சின்ன சின்ன சிட்டுக்களே, சின்ன சின்ன சிட்டுக்களே எங்க வந்தீங்கோ?
எனக்கு வசதி இல்லாமல் இல்லை தெரியல. வசதி இல்லாமல் இருந்தால் சரி வரல.
அந்த சின்ன வள்ளி கவனறிந்தால் நொந்திடுவே.
நன்னே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
அதையார் கண்டங்களே காகங்களே எங்க வந்தீங்கோ?
ஏ
இந்த கன்னி வள்ளி கவனறிந்தால் நொந்திடுவே.
நன்னே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
பேசுறேண்ணே.
அவட மடப்புற மயிலு மங்கை எங்க வந்தீங்க?
ஏன் வச்சுருங்க அம்மா.
இந்த மாதுவல்லி கவனறிந்தால் மாட்டிடுவே.
நன்னே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
அதையார் அண்ணம் கௌதரிகளே எங்க வந்தீங்க? இந்த அழகு வள்ளி கவனறிந்தால் நொந்திடுவே.
ஏ ஏ நன்னே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
அதையார் கண்டங்களே காகங்களே எங்க வந்தீங்க?
ஏ ஏ
இந்த கன்னி வள்ளி கவனறிந்தால் மாட்டிடுவேன்.
நன்னே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
அதையார் கவன் வீழ்ச்சி கவன் வீழ்ச்சி பாங்கிகளே, என்ன கைகள் ரெண்டு நோகுதடி செடிகளே.
ஏ ஏ நன்னே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
அதையார் அக்கா மாறே தங்கை மாறே எங்க வந்தீங்க?
ஏ
அழகான எங்களை தான் பார்க்க வந்தீரோ?
ஐயா மாமனாரே மச்சாமாரே எங்க வந்தீங்க? இந்த மழலை எல்லாம் ஆடுறத வாக்க வந்தீரா?
நாங்க பார்க்க வந்தோம் பார்க்க வந்தோம் பார்க்க வந்தோமுங்க.
அடே
இந்த பவள கொடி கும்மி இடத்த பார்க்க வந்தோமுங்கோ.
ஒடே கேட்க வந்தோம் கேட்க வந்தோம் கேட்க வந்தோமுங்க. நாங்க அடுத்த ஆட்டம் எங்க இது நான் கேட்க வந்தோமுங்க.
நாங்க சொல்லுறங்க சொல்லுறங்க கேளுங்க நீங்க, ஒந்தாம் தேதி இருக்குதுங்கோ கேளுறங்களே.
ஏ அதையாத நன்னே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
அனுதினம் இரவு பகலாக காத்து நிற்கும், நம்மளை ஆதரிக்கும், நம்மளை காப்பாற்றக்கூடிய அந்த கருப்பண்ணசாமியை வணங்கி அடுத்த பாடல்.
உச்சி கருப்பா உதர கருப்பா என் சண்டி கருப்பா தடாமுனி கருப்பா ஐயங்கருமலையா ஆதிதன்னாசி தன்னாசி கோலத்தில தாண்டவம் புரிஞ்சவனே. கருப்பா உதர கருப்பா சண்டி கருப்பா சடாமுனி கருப்பா நாகமலை தோகமலை நடுவில் ஒரு வீரமலை வீரமலை காட்ட விட்டு வீரமாத்தி அம்மனுக்கு காவலான் என்ன கொல்லிமலை கருப்பனப்பா காவலான் என்ன கொல்லிமலை கருப்பனப்பா. வெள்ளி பிரம்பு கையிலெடுத்து தங்க பிரம்பு கையிலெடுத்து வேட்ட போகும்போது வெட்டியில வந்த தெய்வம் வெட்டியில வந்த தெய்வம் இந்த நாட்டு எல்லையில காவலான் என்னவனே காவலான் என்னவனே கன்னிமார் வலதுபுறம் காவல் கொண்ட புன்கருப்ப காவல் கொண்ட புன்கருப்ப வலதுபுறம் மீசையப்பா வல்லையம் போல் துடி துடிக்க இடதுபுறம் மீசையப்பா ஈட்டி போல் துடி துடிக்க குதிரையிலே எடுத்து விட்டான் பொன் சவுக்க பொன் சவுக்க கையிலெடுத்து புறப்பட்டா இந்நேரம் தந்தமொரு கையிலப்பா பூவோடொரு கையிலப்பா பூவோட கையிலெடுத்து வெள்ள குதிரை ஏறி வேட்டைக்கு வரும்போது அங்கங்கிடுகிடுங்கோ ஆகாயம் தத்தளிக்கும் பூமி கிடுகிடுங்கோ பூலோகம் தத்தளிக்கும் பூலோகம் தத்தளிக்க புறப்பட்டு வரும் பொழுது சத்தம் கேட்டு அங்கே இடி முழங்க ஆகாயம் தத்தளிக்க நேர வேளையில வெள்ள குதிரை ஏறி ஒரு விதமா வராரே.
வராரு கருப்பரங்க வராரு, அங்கே ஏடு முழங்குது கருப்பசாமி தங்குறக்கால
இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம்
அங்கே ஏடு முழங்குது கருப்பசாமி தங்கக்கால
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம்.
மலையாள் மாலையழக மரங்காலுண்டோ பண்ணே
நன்னம் தானே நன்னே நானே நன்னே நானே நன்னம்
மலையாள் மாலையழக மரங்காலுண்டோ பண்ணே
நன்னம் தானே நன்னே நானே நன்னே நானே நன்னம்
தெய்வமான கருப்பசாமி
நன்னம் தானே நன்னம் தானே நன்னே நானே நன்னம்.
கருப்பசாமி.
தானே நன்னம் தானே நன்னா தானே நன்னம் தானே நன்னா.
அங்கே ஏடி முழங்கு கருப்பசாமி தங்க காலசமின்னது.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது.
நட ராத்திரியில் நல்ல சிவராத்திரியில்
தானே நன்னம் தானே நன்னா தானே நன்னம் தானே நன்னா.
நட ராத்திரியில் நல்ல சிவராத்திரியில்
தானே நன்னம் தானே நன்னா தானே நன்னம் தானே நன்னா.
நடக்க கொடிய வேட்டை அடி வர பக்க கொடிய வேட்டை அடி வர
தானே நன்னம் தானே நன்னா தானே நன்னம் தானே நன்னா.
ஐயா பாலையழக மாமரங்களுண்டு பண்ணி
தானே நன்னம் தானே நன்னா தானே நன்னம் தானே நன்னா.
இளையா காணிக்கிறனோ தெய்வமான கருப்பசாமி.
தானே நன்னம் தானே நன்னா தானே நன்னம் தானே நன்னா.
அங்கே ஏடி முழங்கு கருப்பசாமி தங்க காலசமின்னதே.
ஏ ஏ அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கோலசாமினுது.
எடுத்து வைக்க கால்களுக்கு எருக்கலம்போ சல்லாடமா.
தானே நன்னம் தானே நன்னம் தானே நன்னம் தானே நன்னம்.
எடுத்து வைக்க கால்களுக்கு எருக்கலம்போ சல்லாடமா.
நன்னா தானே நன்னம் தானே நன்னா.
தூக்கி வைக்க போ சல்லாடமா.
தானே நன்னம் தானே நன்னா தானே நன்னம் தானே நன்னா.
கால்களுக்கு துத்தி போ சல்லாடமா.
தானே நன்னம் தானே நன்னம் தானே நன்னா.
அங்கே ஏடி முழங்கு கருப்பசாமி தங்க காலசமின்னதே.
ஏ முழங்குது கருப்பசாமி தங்க கோலம்.
கற்பமரம் கற்பமரம் கருப்பசாமி அவங்க மேகம் போல வரம் கருப்பசாமி.
மரத்தடியே கருப்பசாமி அவன் பதி ஓட்ட தெய்வமான கருப்பசாமி.
கருப்பசாமி அவ விளையாடும் தெய்வம் ஐயா கருப்பசாமி.
ஏ அந்த வெள்ள குதிரை ஏறி கருப்பசாமி அந்த வீதி விளையாடி வரான் கருப்பசாமி.
ஆசீட்ட மக்களுக்கு கருப்பசாமி அதான் ஆதரவு சொல்ல வரான் கருப்பசாமி.
ஏ அழகோ பேத்து அழக கருப்பசாமி நீயும் குதி போட்டு இங்க வர கருப்பசாமி.
ஏய் ஆசீட்ட மக்களுக்கு கருப்பசாமி ஆதரவு சொல்லுவானே கருப்பசாமி.
ஏ ஏ அதோ வர இதோ வர கருப்பசாமி ஆடி வர பாடி வர கருப்பசாமி.
கருப்பசாமி கருப்பசாமி கருப்பசாமி
கருப்பசாமி.
ஏய் பச்சா மரத்தடியே கருப்பசாமி அவன் பரிவோட்ட தெய்வம் ஐயா கருப்ப.
கொண்ட போட்டவன் கருப்பசாமி அவன் கோழி முட்டை கண்ணழகன் கருப்பசாமி.
ஏய் ஆசீட்ட மக்களுக்கு கருப்பசாமி அந்த ஆதரவு சொல்ல வரான் கருப்பசாமி.
ஏ ஐயா எட்டி வைக்கும் கால்களுக்கு கருப்பசாமி அந்த கிளம்பு தள்ளடமா கருப்பசாமி.
மாத்தி கைகால்களுக்கு கருப்பசாமி இங்கே மாதளம் பூச்சல்லடம்மா கருப்பசாமியே.
அலை கட்டுமா சாமி, அலை கட்டுமா, அக்காதங்க ஏழு வேற அலை கட்டுமா.
நாங்க கூப்பிடவ சாமி கூப்பிடவ, அந்த அக்காதங்கை எழுவர கூப்பிடவ.
ஏ அலை கட்டுமா சாமி, அலை கட்டுமா, அக்காதங்க ஏழு வேற அலை கட்டுமா.
ஏய் கூப்பிடவ நாங்க கூப்பிடவ, அந்த கரியகாளி அம்மனத்தான் கூப்பிடவ.
ஏ அலை கட்டுமா சாமி, அலை கட்டுமா, கர்வலூர் மாரியம்மன அலை கட்டுமா.
ஏய் அழைக்கட்டுமா நாங்க அழைக்கட்டுமா, அந்த தன்னூறு அம்மனத்தான் அழைக்கட்டுமா.
ஏ அலை கட்டுமா சாமி, அலை கட்டுமா, புத்திலிருந்து வருபவல்ல அலை கட்டுமா.
ஏய் அழைக்கட்டுமா நாங்க அழைக்கட்டுமா, அந்த பெரிய காண்டி அம்மனத்தான் அழைக்கட்டுமா.
ஏ ஏ அலை கட்டுமா சாமி, அலை கட்டுமா, அம்மனத்தான் அலை கட்டுமா.
ஏய் கூப்பிடவ நாங்க கூப்பிடவ, அந்த வெள்ளாண்டி அம்மனத்தான் கூப்பிடவ.
ஏ அலை கட்டுமா சாமி, அலை கட்டுமா, அக்காதங்க ஏழு வேற அலை கட்டுமா.
ஏய் கூப்பிடவ நாங்க கூப்பிடவ, அக்காதங்க வேற கூப்பிடவா.
அம்மா அஞ்சு தல நகமம்மா வருகிறத பாருங்கம்மா.
கூப்பிட்ட மக்களுக்கு மாறித்தாயே அவ கொலவையிட்டு வரலங்கே பாரும் அம்மா.
ஏ அம்மா ஏழு தல நகமம்மா என்றாயே விளையாடி எங்க முன்னே வாரும் அம்மா.
அழைச்சிட்ட மக்களுக்கு மாரியம்மா வந்து அதரவு சொல்லுவாளே. ராரி ராரி ராரோ எங்கந்தையார் ஹரி ஹரி ராரோ.
ராரி ராரி ராராரோ என்று பெய்யார் ராரி ராரி ராராரோ.
அரகர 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 அரகரோ அரோகர. அன்றிகளுக்கு ஆனந்தமாகவே காயம் கூடலெடுத்தினாரா.
தன்னன்னாதினம் தன்னானே தனம் தானே நாதி தன்னானா.
நாடு நகர்தனில் மாடு வீடி சென்று கிரியம்மா கையிலே
தன்னன்னாதினம் தன்னானா தனம் தானே தினம் தன்னானே.
சுணர்க்காகவே வெறும் மாது நின்றாரா.
தன்னன்னாதீனம் தன்னானேதனம் தானே நாதீனம் தன்னானா.
தஞ்சம் என்று சொல்லி பஞ்சவர்கள் வந்து பாதத்தில் விழுந்து நமஸ்கரித்தார்.
நன்னாதீனம் தன்னானேதனம் தானே நாதீனம் தன்னானா.
தஞ்சம் என்றோரையே காக்க வேண்டும் என்று தானே தூது நடந்தாரா.
தன்னன்னாதீனம் தன்னானேதனம் தானே நாதீனம் தன்னா.
முத்தத்திலே நம்ம சக்தி விநாயகர் தெருமேலே
தன்னன்னாதீனம் தன்னானாதனம் தானே நாதீனம் தன்னானா.
தெரு மேலே வர சக்தி விநாயகருக்கு தசம் எங்கும் கும்மி பாடுங்கம்மா.
செந்தமிழ் நாடென்னும் போதினிலே இன்பத்தேன் வந்து வாயுது காதினிலே.
மூன்று குதிரையா முத்தத்திலே நம்ம முனியப்பா சாமி அந்த மேலே.
ஆ தந்தையர் நாடென்னும் போதினிலே புது சக்தி வீரக்குது மூச்சு.
குதிரையா முத்தத்திலே நம்ம நாகப்பா சாமி.
ஆ தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு அங்கே துள்ளி குட்டே.
தன்னே நார்தினம் தன்னே தன்னம் தானே நார்தினம் தன்னே.
அம்மா என்கிறது வெள்ளை பசு கூட அண்டையில் ஓடுது கன்று குட்டே.
தன்னே நார்தினம் தன்னே தன்னம் தானே நார்தினம் தன்னே.
அம்மத்தம் கொடுக்குது வெள்ளை பசு மடி முட்டி கொடுக்குது கன்று குட்டே.
தன்னே நார்தினம் தன்னே தன்னம் தானே நார்தினம் தன்னே.
ஆ தன்னே நானே நம் நன்னானே நம் தானே நானே நன்னாம்.
ஆறு குதிரையா முத்தத்திலே நம்ம ஆறு முகசாமி தேர் மேலே.
தன்னே தானே நம் நன்னானே நம் தானே நானே நன்னாம்.
தேரு மேலே வர ஆறுமுகசாமிக்கு தேசம் எங்கும் கும்மி பாடுங்கம்மா.
ஆ தன்னே நானே நம்
தன்னானேதனம்
நம்ம ஏழு மாலசாமி தேர் மேலே.
ஆ தன்னே நானே நம் நன்னானே நம் தானே நானே நன்னாம்.
தன்னேதாதீனம் தன்னானாதனம் தானே நாதீனம் தன்னானா. லைன்
நம்ம நிகழ்ச்சி நிறைவு பகுதி, இந்த
லைனுக்கு வாங்க.
இந்த விஷயம் வேணால் சொல்கிறேன்னு சொல்லுங்கள்.
கடைசியில் சொல்லிக்கிறேன்.
ம்.
நிறைவு பகுதி இறுதி கட்டத்துக்கு வந்துட்டா வாங்க, எல்லாம் லைனுக்கு வாங்க.
லைனுங்க Sir, line
line line.
லைனுக்கு வாங்க. இறுதி பாடல்.
வா வா.
செய்யர் தன்ன நாம் தானம் தன்ன நன்னே நானம்.
நன்னாம் தன்னன்னாம் தானனா தானே நன்னே நானன்னாம்.
செய்யர் மனமே மனமே ஆடிவா, இந்த மண்ணின் தமிழை பாடிவா.
செய்ய தன்னன்னாம் தன்னன்னாம் நானண்ணா தன்னம் தானே நன்னே நானண்ணா.
செய்ய தினமும் அவரால் பிழைக்கவா, அந்த தீயார் செயலை ஒழிக்கவா.
செய்ய தன்னன்னாம் தன்னன்னாம் தானண்ணா தன்னம் தானே நன்னே நானண்ணா.
தானே
செய்ய கற்றோரை இகழ் செய்கள் செய்யாதே, இந்த கனவிலும் தமிழ் தன்னை மறவாதே.
கீழே தொட வேண்டாம், கீழே தொடாதீங்க. செய்ய தன்னன்னாம் தன்னன்னாம் தானண்ணா தன்னம் தானே நன்னே நானண்ணா.
செய்யர் ஆதியில் அவ்வை இயற்றிய தமிழை அன்பாக எல்லோரும் போற்றி செய்வோம்.
செய்ய தன்னன்னாம் தன்னன்னாம் தானண்ணா தன்னம் தானே நன்னே நானண்ணா.
செய்யர் ஆதியில் அவ்வை இயற்றிய தமிழை அன்பாக எல்லோரும் போற்றி செய்வோம்.
செய்ய தன்னன்னாம் தன்னன்னாம் தானண்ணா தன்னம் தானே நன்னே நானண்ணா.
செய்யர் பொதிகை மலையின் சாரலிலே நீயும் தவழ்ந்து வருவாய் தமிழ் மொழியே.
செய்ய தன்னன்னாம் தன்னன்னாம் தானண்ணா தன்னம் தானே நன்னே நானண்ணா.
செய்ய நீல கடலின் ஓரத்திலே நீயும் நின்று உதித்தாய் தமிழ் மொழியே.
செய்ய தன்னன்னாம் தன்னன்னாம் தானண்ணா தன்னம் தானே நன்னே நானண்ணா.
செய்ய கல்வியில் சிறந்த தமிழ்நாடு, நல்ல கம்பன் பிறந்த வளநாடு.
செய்ய தன்னன்னாம் தன்னன்னாம் தானண்ணா தன்னம் தானே நன்னே நானண்ணா.
செய்ய வள்ளுவன் தன் உலகாடு.
செயல் வாழிய வாழியவே எல்லாம் வாழியவே.
செய்ய அன்பும் அறிவும் பெருகிடவே, நல்ல அழகில் வையம் திறந்திடவே.
செயல் காத்தவரெல்லாம் வாழியவே, கும்மி ஆடியவே எல்லாம் வாழியவே.
செய்ய நெஞ்சில் நேர்மை பொங்கிடவே, எங்கும் நெறியா மனிதர் வாழ்ந்திடவே.
செயர் வாழிய வாழிய வாழியவே, வாழிய எல்லோரும் வாழியவே.
செய்ய எங்கும் இன்பம் பொங்கிடவே, நல்ல இறைவா அதை நீ தர வேண்டும்.
வாழிய வாழிய வாழியவே, வாழிய எல்லோரும் வாழியவே.
செய்ய வாலிய வாலிய வாலியவே, எங்கும் எங்கும் சுதந்திரம் வாலியவே.
ஜெய தன்னன்னாம் தன்னன்னாம் தன்னன்னா தானே நன்னே நானண்ணா.
செய்யர் வாலிய வாலிய வாலியவே எங்கும் எங்கள் தமிழ் மொழி வாலியவே.
தன்னம் தன்னம் தானண்ணா தன்னம் தானே நன்னே நானண்ணா.
செய்ய மனமே மனமே ஆடிவா, இந்த மண்ணின் தமிழை பாடிவா.
ஐயர் தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானண்ணா தன்னம் தானே நன்னே நானண்ணா.
செய்ய தினமும் அவரால் திளைக்கவா, அந்த தீயா செயலை ஒழிக்கவா.
தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானண்ணா தன்னம் தானே நன்னே நானண்ணா. காரண பொருளே வாழே, காரண குருவே வாழே, கடாச்சகம் தந்தருள்வாய் வாழே.
காரண பொருளே வாழி, காரண குருவே வாழி, கடாச்சகம் தந்தருள்வாய் வாழி.
பாரினில் சிறக்கும் தெய்வம் பழனியின் கிரியோன் வாழே.
பாரினில் சிறக்கும் தெய்வம் பழனியங்கிரியோன் வாழி.
பார்த்தோருக்கும் கேட்டோருக்கும் படித்தோருக்கும் ஆடினோருக்கும் பாடினோருக்கும் சபையோருக்கும் வாழியோ வாழே.
வாலியோ வாலி.
பல தண்டாயுத பாணிக்கே வான்முகில் வளாது பெய்க, மணிவளம் சுரக்க, மன்னன் கோல்முறை அரசு செய்ய, குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
அரோகரா.
தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையை தாய் போற்றி, பாகம் பெண்ணொருவானாய் போற்றி, காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறு செய்தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏரியா மஞ்சை வாழ்க, யானைதன் நனங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம். ஏறுமையிலேறி விளையாடு முகம் ஒன்று, ஈசனுடன் யான மொழி பேசு முகம் ஒன்று, கூறுமடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்று ஆறுமுகமான பொருள் நீ அருளல் வேண்டும் ஆதி அருணாச்சலமாய் அமர்ந்த பெருமானே. வெற்றிவேல் முருகனுக்கு ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பு நிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்குசாபாசாங்குசமும் கரும்பும் வில்லும் சேத்தாளை அந்த முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே. கல்லாப்பிழையும் கருதாப்பிழையும் கசிந்து உருகி நில்லா பிழையும் நினையா பிழையும் நின் அஞ்சலத்தை சொல்லா பிழையும் தொழா பிழையும் துதியா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சி ஏகம்பனே.
எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சி ஏகம்பனே. இதுவரை நமது நிகழ்ச்சியை கண்டுகளித்த அத்தனை அடியாட்களுக்கும் அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் இந்த சிறப்பாக ஏற்பாடு செய்து கொடுத்த சாமிசி அவர்களுக்கும் நான் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, பிறந்த வேல் பகிர்வு விழா பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை இந்த விழாவிற்கு நாங்கள் வந்து உங்களுக்கு இந்த நிகழ்ச்சியை செய்து கொடுத்ததற்கு இந்த பாக்கியம் எங்களுக்கும் கிட்ட வேண்டும் என்று நாங்கள் உங்கள் சார்பாக நாங்கள் உங்களையும் கேட்டுக்கொண்டு, நீங்களும் இதே போல அடுத்தவரிடமும் எங்களை சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து கொடுத்து நீங்கள் ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நாங்கள் உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நாங்கள் திருப்பூர் செல்ல வேண்டிய காரணத்தினால் நாங்கள் இன்னும் நாலு அஞ்சு மணி நேரம் ஆயிருங்க அங்கே போய் சேர்றதுக்கு. அதனால் நாங்கள் உங்களிடமிருந்து பிரியா விடைபெற்று நாங்கள் செல்கிறோம். நன்றி, வணக்கம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்த சேவாய நமக. பிரபஞ்ச மகா அகத்திய வாலைச்சித்த சபையினுடைய ஆசான் சிவமகா வாலைச்சித்தரனுடைய அழைப்பை ஏற்று இங்கு வந்து பவளக்கொடி வள்ளி கும்மியாட்டத்தை சிறப்பாக நடத்தி கொடுத்த அன்னார் நமது பேராசான் சிவமகா வாலைச்சித்தன் கரங்களிலிருந்து நல்ல ஆசிகளை கிடைக்க இறைவனை வேண்டுகிறோம். நன்றி, வணக்கம். அடுத்ததாக கேரள மாநிலம் பாலக்காடு இடத்தைச் சேர்ந்த ராமதாஸ் அவர்களின் வாத்திய கலை இன்னிசை கலை கச்சேரி தொடங்க இருக்கின்றது. செண்டை மேளம்னு சொல்லுவோம். அவங்க இப்போ உடனடியாக தொடங்குறாங்க. இந்த கலைக்குழுவினுடைய ஆசிரியர் அருணாசல ஐயாவுக்கும் அவரோடு இணை ஆசிரியர்களுக்கும் கும்மியாட்டம் ஆடிய மகளிருக்கும் பிரபஞ்ச மகா அகத்திய வாலைச்சித்த சபையின் சார்பாக நமது பேராசன் சிவமகா வாலைச்சித்தனின் சார்பாக நல்வாழ்த்துக்களை கூறுகிறோம். நன்றி, வணக்கம். ஐயா எத்தனை பேருங்கய்யா?
பிரேம் இருந்தால் கூப்பிட்டாங்க. பிரேம் ஆ அந்த நிற்காம பாருங்க, கூட்டிகிட்டு வாங்க.
முப்பது எடுத்துட்டு வாங்க.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்த தேவாய நமக. நம்ம வடக்கு வாச்செல்வி அன்னதான கூடத்தில் இரவு சிற்றுண்டி தயாராக இருக்கு. சிவமகா வாலைச்சித்தனுடைய அன்பான வேண்டுகோள், உணவருந்த செல்லும்படி உங்களை எல்லாம் சிவமகா வாலைச்சித்தரின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். உணவருந்து செல்பவர்கள் உணவருந்தலாம்.
வெளிச்சம் இல்லைங்களா? கட் பண்ணணுமான்னு கேட்கணும். லைவு
இப்போ கட் பண்ணிடுங்க, இப்போ கட் பண்ணிடுங்க.
இல்லை, அந்த அவனை கூட்டிட்டு வாங்க.
தம்பி கோபால் எங்கே நீ இறங்குறதுக்கு எங்கே இருக்குது?
இல்லண்ணே, அதை போட்டா இதை போட்டீங்கன்னா ட்ரைபேடை போட்டு மேலே உட்காந்துரும். அதான் கரெக்டாக இருக்கும். இல்லைன்னு வச்சுக்கோங்க, ட்ரைபேடை இங்கே போட்டால் அப்புறம் ஏறி
எது?
ஐயா, அந்த பிரேம வர சொல்லுங்க தம்பி.
உட்கார முடியாதுல்ல.
பிரேம
இதில் ட்ரைபேடை போட்டோன்னே உயரம் கிடச்சிரும்.
ஆமாம்,
நான் எங்கே நிற்கிறது?
ரெண்டு டேபிள் போடுறீங்க நமக்கு.
அது அது டேபிளுக்கு பதிலாக அந்த கோக்காளியை போட்டிங்கன்னா கோக்காளி மேலே நின்றுக்கலாம் உட்காந்துக்கலாம்.
அதில் இது வச்சுருக்காங்க
கோக்காளி மேலே நிற்கிறதுக்கு இல்லை உட்கார
உட்காரு. இப்போ ஸ்டாண்டு எப்படி கீழே வச்சுக்கிறியா?
ஆஹா, ஸ்டாண்டை மேலே தான்.
ஆ, இல்லை இல்லை, ஸ்டாண்டு வச்சுருக்கியா?
கட் பண்ணிடுவோமாண்ணா?
ஆ ஆ அவ்வளோதான், முடிஞ்சு.
ஆ இந்த அங்கே அங்கே ஒரு வழிபாடு இருக்கு, அங்கே வேணா ஆரம்பிங்க. சரி சரி. என்னம்மா கேட்கணும்?
பார்வையாளர்கள்லாம் இருக்காங்க, இங்கேருந்து அடிக்க.
அண்ணா அண்ணா இது என்னம்மா கேட்குது பாருங்க. அண்ணா இது என்னம்மா கேட்குது பாருங்க.
உள்ளே போச்சு. என்ன கேட்குது?
பேக்கு கொடுத்தேன்.
இங்கே போயிட்டீங்களா? ஸ்டார்ட்டை பாப்பா. இது இதாக கேட்குது.
இல்லை, நான் வெளியில் பேக்கு கொடுத்தேன்,
ம் ம் பேக் வேண்டாம், பேக் வேண்டாம்.
அது சேராது.
இந்த இருக்குல்ல, இந்த இன்ட்டு இந்த இருக்குல்ல.
ம் சரி.
ஆ ஓகே.